திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் முக்கியமானவர். இளம் வயதிலேயே MP யாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவ்வப்போது மேடைகளில் சனாதனம் பற்றி பேசி சர்ச்சைகளை உருவாக்குபவர். முன்னாள் அமைச்சர், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களின் வரலாறை காணலாம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு ராசா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மே பத்தாம் தேதி அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் என்ற ஊரில் பிறந்தார். தற்போது அரியலூர் மாவட்டமாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முன்னால் பெரம்பலூர் மாவட்டமாக இருந்தது. இவருடைய தந்தையார் பெயர் எஸ் கே ஆண்டிமுத்து, தாயார் பெயர் சின்னப்பிள்ளை அம்மாள். பட்டியல் சாதி சமூகத்தைச் சேர்ந்த இவர் தாத்தா பாட்டி பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூரிலிருந்து இலங்கைக்கு தேயிலை தோட்டங்களில் வேலைக்கு சென்றனர். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்தியாவுக்கு திரும்பினார்கள். ராஜாவின் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு திரும்பினார். பெரம்பலூரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் ராஜா முதன் முதலில் Periyar மற்றும் திராவிட கழகத்துடன் அறிமுகப்படுத்தப்பட்டார். விரைவில் அம்பேத்கர் மற்றும் மார்க்ஸ் ஆகியோருடன் நாத்திக பகுத்தறிவாளராக திராவிட சித்தாந்தங்களில் ஆர்வம் காட்டினார். தனது பிஎஸ்சி படிப்பை முசிறியில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் படித்தார். ஆனால் பாடத்தில் ஆர்வம் இல்லாமல் அரசியலிலும் எழுத்திலும் ஈடுபட்டார். மதுரையில் உள்ள அரசு சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பையும் திருச்சிராப்பள்ளி அரசு சட்டக்கல்லூரியில் முதுகலை பட்டத்தையும் முடித்தார். அவர் எம் ஏ பரமேஸ்வரியை மணந்தார். தம்பதியருக்கு மயூரி என்ற மகள் உள்ளார். பரமேஸ்வரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று புற்றுநோயால் இறந்தார். ராசா அவர்கள் தனது இளம் வயதில் இளங்கலை இறுதி ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழக மாணவர் பிரிவில் சேர்ந்தபோது தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். மேலும் கட்சி அணிகளில் விரைவாக உயர்ந்தார். வைகோ திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மக்களவைத் தேர்தலில் பெரம்பலூரில் திமுக வேட்பாளராக ராஜாவை ராஜ்யசபா MP எஸ் சிவசுப்பிரமணியம் மற்றும் கே ஏ நேரு ஆகியோர் பரிந்துரை செய்தனர். வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக பணியமர்த்தப்பட்டார். மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரம் ஆண்டு வரை தொடர்ந்து அந்த பதவியில் இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் போது சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். டிசம்பர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணியிலிருந்து வெளியேறியது. ராஜா மற்றும் திமுக மற்ற அமைச்சர்களும் சேர்ந்து தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தனர். இரண்டாயிரத்தி நான்கு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை உள்ளடக்கிய காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்ற பிறகும் அதே அமைச்சராக தொடர்ந்தார்.
டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கின் போது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அவர் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த காலம் தீவிர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. டூ ஜி வழக்கில் முக்கிய குற்றம் சாட்டப்பட்ட யூனிடெக் மற்றும் டிபி ரியாலிட்டி உடனான அவரது தொடர்பு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் அவர் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்தபோது வேரூன்றி இருந்தது. சிபிஐயின் முக்கிய புள்ளிகளில் ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரையிலான இரண்டு ஆண்டுகளில் அவரது அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாறு அனுமதிகளாகும். அவற்றில் சில அபாயகரமான கழிவுகளின் வர்த்தகத்துடன் தொடர்புடையவை. பல்வேறு துறைகளுக்கு அனுமதி வழங்குவதற்கு பொறுப்பான நிபுணர் மதிப்பீட்டுக் குழுவில் ராஜாவின் ஆதரவாளர்களில் பெரும்பாலோர் இருப்பது பற்றி எழுப்பப்பட்ட பிரச்சினைகள் பல. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் மத்திய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த தயாநிதி மாறனின் மூத்த சகோதரர் கலாநிதி மாறன் நடத்தும் தினகரன் நாளிதழ் மு க Stalin இன் தொடர் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்ட போது சர்ச்சைக்குள்ளானது. கருணாநிதியின் இரண்டாவது மகன் கருணாநிதியின் அரசியல் வாரிசாக மூத்த சகோதரர் மு க அழகிரியை விட இரண்டு சதவீதம், அதாவது அதிக அதிகாரம் எழுபது சதவீதம் பெற்றுள்ளார். இது தயாநிதி மாறன் மற்றும் கனிமொழியை குறிக்கும் வகையில் மற்றவைகளையும் இருபது சதவீதம் என காட்டியது. மதுரையில் உள்ள தினகரனின் அலுவலகம் அழகிரியின் ஆதரவாளர்களால் வெடிகுண்டு வீசி மூன்று ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். மதுரையில் உள்ள சன் டிவி அலுவலகமும் குற்றவாளிகளால் தகர்க்கப்பட்டது. சம்பவம் நடந்த ஒரு நாள் கழித்து பிரதமர் மன்மோகன் சிங்கும் சோனியா காந்தியும் ஐம்பது ஆண்டுகால சட்டமன்றத்தில் கருணாநிதிக்கு பாராட்டு தெரிவிக்க சென்னை வந்தனர். வழக்கமாக கருணாநிதியுடன் அனைத்து விழாக்களிலும் வரும் தயாநிதி மாறன் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நிகழ்வை புறக்கணித்தார். மே மாதம் பதிமூன்று அன்று திமுக நிர்வாகக் குழு தயாநிதி மாறனை கட்சியிலிருந்து நீக்க கருணாநிதிக்கு அதிகாரம் அளித்தது. இதையடுத்து அவர் மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அவர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து ராஜாவுக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி அவருக்கு ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டு அன்று அக்டோபர் பதினேழாம் தேதி அன்று இலங்கை தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மு கருணாநிதி அவர்களிடம் தனது பதவி விலகலை சமர்ப்பித்தார். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் நிதி ஊழலில் இரண்டாயிரத்தி எட்டில் தொடர்புடைய தொலைத்தொடர்பு அலைவரிசையை தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சொத்தின் உண்மையான சந்தை மதிப்பை குறைத்து மதிப்பிடும் வகையில் ஊழல் மோசடி செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. ராஜா தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் தலைவராக இருந்தபோது இந்த விற்பனை நடந்ததாக கூறப்படுகிறது. இது நவீன இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய அரசியல் ஊழல் வழக்காக கருதப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்து பில்லியன் வருமானத்தை இந்திய அரசு இழந்ததாக கூறப்படுகிறது. வெளிப்படையான ஏல முறையின் கீழ் விற்பனை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. மத்திய புலனாய்வு அமைப்பு தாக்கல் செய்த முதல் தகவல் அறிக்கையில் சந்தை விலைப்படி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று கூறுகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் டூ ஜி அலைக்கற்றை விகிதத்தில் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் விற்பனைக்கு ராஜா தனிப்பட்ட முறையில் பொறுப்பை கண்ட்ரோல் மற்றும் ஆடிட்டர் ஜெனரல் ஏற்றுக்கொள்கிறார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ராஜா தனிப்பட்ட முறையில் கையொப்பமிட்டு பெரும்பான்மையை ஒப்புதல் அளித்ததை காட்டும் ஆதாரம் சிஏஜி ஆல் சமர்ப்பிக்கப்பட்டது. கேள்விக்குரிய ஒதுக்கீடுகளும் இருக்கின்றன. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கில் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அரசியல் எதிர்க்கட்சிகள் கோரிய போதிலும் ராஜா முதலில் ராஜினாமா செய்ய மறுத்து தான் குற்றமற்றவர் என்று கூறி இந்த கருத்தை அவரது கட்சித் தலைவர் கருணாநிதி அவர்களிடம் கூறினார். கருணாநிதி அவர்களும் ஆதரித்தார். இறுதியில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி அவர் ராஜினாமா செய்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அப்போதைய தொலைத்தொடர்பு அமைச்சர் கபில் சிபல் நியமிக்கப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி சிவராஜ் பட்டேலின் விசாரணையின் முடிவுகள் விற்பனை தொடர்பான செயல்முறை குறைபாடுகளுக்கு ராஜா நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்று கண்டறியப்பட்டது. சிபிஐ மற்றும் அமலாக்க இயக்குநரகம் ராஜா லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் பணத்தின் மூலம் ரூபாய் முப்பது பில்லியன் வரை சம்பாதித்திருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டது. ஜனவரி மற்றும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினொன்றில் ராஜாவின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் சிபிஐ சோதனை நடத்தியது. சாத்தியமான ஆதாரமாக கணினிகளை கைப்பற்றியது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று சிபிஐ ராஜாவை அவரது உதவியாளர் ஆர் கே சந்தோலியா மற்றும் முன்னாள் தொலைத்தொடர்பு செயலாளரான சித்தார்த் பகுரா ஆகியோருடன் கைது செய்து திகார் சிறையில் அடைத்தது. வெளியிடப்பட்ட ராடியோ டேப்பில் ராஜா மற்றும் ஆர் கே சந்தோலியா நீரா ராடியாவுடன் உரையாடுவதை கேட்கிறார்கள். அவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி என்ற அடிப்படையில் திமுக அவருக்கு ஆதரவு அளித்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி அன்று ராஜா தனது முந்தைய கடமைகளை ஆற்றியதன் அடிப்படையில் ஜூன் எட்டு முதல் முப்பது வரை தமிழகத்துக்கு வர டெல்லி நீதிமன்றம் அனுமதி அளித்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று மே பதினைந்தாம் தேதி அவர் தொலைத்தொடர்பு துறைக்கோ அல்லது அவரது சொந்த மாநிலமான தமிழ்நாட்டுக்கோ செல்லக்கூடாது என்ற நிபந்தனையின் கீழ் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றார். அவர் பதினைந்து மாதங்கள் திகார் சிறையில் இருந்தார். டூ ஜி உரிமங்களை குறிப்பாக ஸ்வான் டெலிகாம் மற்றும் யூனிடெக் வயர்லெஸ் நிறுவனங்களுக்கு வழங்குவதில் ராஜாவின் பங்கை கண்டறிய அமலாக்க இயக்குநரகம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று ஜூலை பத்தாம் தேதி அன்று ராஜாவை நான்கு மணி நேரம் வறுத்தெடுத்து விசாரணை செய்தது. டூ ஜி அலக்கற்றை ஒதுக்கீடு வழக்கில் முன்னாள் தொலைத்தொடர்பு அமைச்சர் ஆ ராஜா, திமுக ராஜ்யசபா உறுப்பினர் கனிமொழி உள்பட குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் இருபத்தொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினேழு அன்று டெல்லி நீதிமன்றம் விடுவித்தது. ராஜாவின் நெருங்கிய நண்பரான சாதிக் பாட்ஷா இரண்டாயிரத்தி நான்கில் மத்திய அமைச்சரான ராஜா ஆன பிறகு தனது சொந்த ஊரான பெரம்பூரிலிருந்து சென்னைக்கு தனது தளத்தை மாற்றினார். அவர் கிரீன் ஹவுஸ் புரோமோட்டர்ஸ் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை தொடங்கினார் மற்றும் ராஜாவின் அண்ணன் கலியபெருமாள், ராஜாவின் மனைவி பரமேஸ்வரி ஆகியோர் இயக்குநராக இருந்தனர். விசாரணையின் காரணமாக பரமேஸ்வரி பதவியை ராஜினாமா செய்தார்.
பாட்ஷா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஈக்குவல்ஸ் எஸ்டேட்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற பெயரில் மற்றொரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை தொடங்கினார். அதில் பரமேஸ்வரி ஒரு இயக்குநராக இருந்தார். இரண்டு வருடங்களில் எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடிகள் விற்று முதல் ஈட்டியது. முக்கியமாக ராஜாவின் சங்கம்தான் காரணம் என்று கூறப்பட்டது. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கின் போது பாட்ஷா ராஜாவின் வழித்தடமாக இருந்ததால் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். மார்ச் இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று பாட்ஷா சென்னையில் அவர் இல்லத்தில் இறந்து கிடந்தார். அவரது உருவத்தை அவதூறு செய்யும் வகையில் ஊடகங்களில் வெளியான அதீத செய்தியே காரணம் என தற்கொலைக்கு குறிப்பை போலீசார் கண்டுபிடித்தனர். ஐபிசி பிரிவு நூற்றி எழுபத்தி நான்கின் கீழ் சந்தேகத்துக்கிடமான சூழ்நிலையில் போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஜூலை மூன்று திராவிட முன்னேற்றக் கழக உள்ளூர் கூட்டத்தில் பேசிய A Raja பேசுகையில், மத்திய அரசு மாநில சுயாட்சியை வழங்கவில்லை என்றும் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் தங்களை தனி நாடு கோரி வற்புறுத்தக்கூடாது என்றும் கூறினார். அமைப்பின் பிரதிநிதிகள் முதல்வர் மு க Stalin முன்னிலையில் இது பேசப்பட்டது. எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரியாக பார்க்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறுகிறார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா உங்களுக்கு ஒற்றுமை வேண்டுமானால் ஹிந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். கட்சியின் நிறுவனர் தந்தை Periyar அவர் இறக்கும் வரை தனிநாடு வேண்டும் என்று கோரினார். ஆனால் நாங்கள் நமது ஜனநாயக மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கான கோரிக்கையை ஒதுக்கி வைத்துவிட்டு அண்ணாவின் சி என் அண்ணாதுரை வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் நமது முதல்வர் எங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க வைக்காதீர்கள் தனி மாநில கோரிக்கை என பயங்கரமாக பேசினார். இந்த கருத்துக்களில் இருந்து உடனடியாக ஒதுங்கி கொண்ட திமுக தனிநாட்டுக்கு ஆதரவாக கூறப்படும் கருத்துக்கள் கட்சியின் நிலைப்பாடு அல்ல என்று கூறியது. இவ்வாறு அவ்வப்போது பல சர்ச்சைகளாகவும் பேசி வருபவர் ஆ ராஜா அவர்கள். வருமானத்துக்கு பொருந்தாத வகையில் ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி அளவுக்கு சொத்துக்கள் சேர்த்ததாக ஆ ராஜா மீது சிபிஐ ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருபதாம் தேதி டில்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் குற்ற வழக்கு பதிவு செய்துள்ளது. இவர் மத்திய அரசில் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்தபோது ஒரு கட்டுமான நிறுவனத்திற்கு விதிமுறைகளுக்கு மீறி சாதகமாக அனுமதி வழங்கியமைக்கு அந்நிறுவனம் ஆ ராசாவின் பினாமி பெயரில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ரூபாய் ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை வழங்கியது. இந்நிலத்தை இருபத்தி ரெண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அமலாக்க இயக்குநரகம் முடக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திமுக தலைவர் மு க Stalin ஐயும் ஒப்பிட்டு பேசுகையில், நல்ல உறவில் ஆரோக்கியமாக சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை Stalin என்றும், கள்ள உறவில் குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை எடப்பாடி கே பழனிசாமி என்றும், நல்ல குழந்தைக்கு தாய்ப்பால் போதும் என்றும், ஆனால் குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைக்கு காப்பாற்ற டில்லியிலிருந்து மோடி என்ற மருத்துவர் வருகிறார் என்றும், அவர் எடப்பாடி பழனிசாமி கையை தூக்கி பிடித்து திமுக ஊழல் கட்சி என்று பேசுகிறார் என்று எடப்பாடி பழனிசாமியும் பிரதமர் மோடியையும் பயங்கரமாக பேசினார். முதல்வரின் பிறப்பு குறித்து ஆ ராசா ஆபாசமாக பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
அவரது பேச்சுக்கு திமுக மகளிரணி தலைவியும் மக்களவை உறுப்பினருமான கனிமொழி மற்றும் மு க Stalin கண்டனம் தெரிவித்தனர். எடப்பாடி கே பழனிசாமி தேர்தல் பரப்புரையின் போது ஆ ராசாவின் கண்ணியமற்ற பேச்சு குறித்து கண்கலங்கினார். இதனால் ஆ ராசா தனது கண்ணியமற்ற பேச்சிற்காக முதலமைச்சரிடம் மன்னிப்பு கோரினார். முதலமைச்சர் பழனிசாமி தொடர்பாக நீலகிரி மக்களவை உறுப்பினர் ராஜா தேர்தல் பிரச்சாரத்தின் போது சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக புகார்கள் காவல்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிக்கப்பட்டது. இந்த புகார்கள் தொடர்பாக அறிக்கை தர மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையிடம் தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டது. அதன்படி மாவட்ட தேர்தல் அதிகாரி, காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரிடம் இருந்து அறிக்கை பெறப்பட்டன. இதையடுத்து அந்த அறிக்கை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியும் வைக்கப்பட்டது. ஆ ராசாவின் சர்ச்சைக்குரிய ஆபாச பேச்சு குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று மாலை ஆறு மணிக்கு விளக்கம் அளிக்க இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸும் அனுப்பியது. அதேபோன்று சனாதனமும் குறித்து பல தடவை பேசியிருக்கின்றார். அது குறித்து எதிர்த்து பேசி பல சர்ச்சைகளில் சிக்கியுள்ளார். ஆ ராசா அவர்கள் தேர்தலில் போட்டியிட்ட ஆண்டும் தொகுதியும் வெற்றி தோல்வியும் பற்றியும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மீண்டும் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மூன்றாவது முறையாக பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான்காவது முறையாக அதே தொகுதியில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீலகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதே நீலகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நீலகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் அதே நீலகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அரசியலில் தேர்தலில் இரண்டு தோல்விகளும் ஆறு வெற்றிகளும் பெற்றுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கியமானவர்களில் இவரும் ஒருவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.